Dindigul மாவட்டம் நிலக்கோட்டை அருகே குள்ளிசெட்டிப்பட்டியை சேர்ந்தவர் ராமுதாய். எழுபத்தி இரண்டு வயதான இவருக்கு நடராஜன் என்ற மகன் உள்ள நிலையில் அவர் கப்பலில் என்ஜினியராக பணிபுரிந்து வருகிறார். ஆத்திக்குளம் குறிஞ்சி நகர் கம்பர் தெருவில் சொந்த வீட்டில் வசித்து வரும் ராமதாய் மகன் அனுப்பிய பணத்தை தனது சகோதரியின் மகனான மதுரை பொன்னுமணி இ எம் எஸ் நகரை சேர்ந்த வைகை பாலன் என்கிற பாலமுருகன் என்பவரின் வங்கிக் கணக்கில் டெபாசிட் செய்துள்ளார். சென்னை, மதுரை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சொத்துக்கள் வாங்கப்பட்டு வந்த நிலையில் இதற்கு பாலமுருகன் காப்பாளராக நியமிக்கப்பட்டிருந்தார். பாலமுருகன் என்பவர் குள்ளிசெட்டிப்பட்டி கிராம ஊராட்சி தலைவராகவும் O P S அணியின் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளராகவும் இருந்து வருகிறார். இதற்கிடையே ராமுத்தாய்க்கு பதினைந்து கோடியே அறுபத்தி இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பில் சொத்து இருப்பதை அறிந்து வாயடைத்து போன பாலமுருகன் அவ்வளவு சொத்துக்களையும் அபகரிக்க முயன்றதாக கூறப்படுகிறது. கோடிக்கணக்கான சொத்துக்கள் மற்றும் ஆயிரம் சவர நகைகளை பறித்துக் கொண்டு தப்பியதாக ராமுத்தாய் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் பாலமுருகனை கைது செய்துள்ளனர்.